பிராணிகள் அல்லாத மாமிசம் அல்லாத எந்த உணவையும் அது குறிக்காது என்பதற்கு மிக தெளிவான ஒரு ஆய்வை வெளியிட்டிருந்தார் அது சம்பந்தமாக பலவிதமான விமர்சனங்கள் வந்த நேரத்திலும் அதே ரமலானிலே இறுதி நாட்களில் அதற்கு எதிராக வந்த அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவான பதில்களை அவர் சார்பாக வழங்கப்பட்டிருந்தது அந்த கருத்தை சிலோன் ஜமாத் ஆகிய நாங்களும் ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் பிரச்சாரம் செய்து வருகிறோம் ஆய்வடிப்படையில் பொகான் சுன்னா அடிப்படையில் யார் எந்த கருத்தை முன்வைத்தாலும் அதை ஏற்று அதை பின்பற்றுவதற்கு தயாரான ஒரு மனோநிலையில் தான் ஒவ்வொரு மூவிலும் இருக்க வேண்டும் ஏனென்றால் ஆதாரத்தை நாங்கள் பின்பற்றுகிறோமே தவிர ஒரு தனி நபரை பின்பற்றுவதாக அது ஆகாது என்பதனால்தான் அந்த ஆய்வு குர்வான் சுன்னாவுக்கு மிகவும் நெருக்கமான மிகவும் சரியான ஒரு ஆய்வாக இருப்பதனால் நாமும் அதை ஏற்று பிரச்சாரம் செய்து வருகிறோம் ஆனால் இதை பலரும் பலவிதமான கோணங்களில் விமர்சனம் செய்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம் ஒரு சிலர் அடிப்படையில்லாத அவதூறான பொய்யான விமர்சனங்களை மக்கள் மத்தியிலே பரப்பி வருகிறார்கள் அவர்களை நாம் அலட்சியம் செய்கிறோம் என்றால் அவர்களுக்கு மார்க்க ரீதியான ஒரு விளக்கம் இல்லாமல் பொய்யையும் புரட்டையும் அவதூறையும் பரப்புவது அவர்களுடைய முழு நேர வேலையாக அவர்கள் பயன்படுத்தி வருவதனால அவர்களை நாம் கண்டு கொள்வதில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம் ஆனால் காத்தாங்குடியைச் சேர்ந்த கபீர் என்பவர் இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் சில மறுப்புகளை வெளியிட்டிருக்கிறார் அந்த மறுப்பிலே அவர் நான்கு பாகங்களாக பூஜை செய்யப்பட்ட உணவு தான் என்பதற்கு அவர் தரப்பிலிருந்து சில வாதங்களை முன்வைத்திருக்கிறார் அந்த வாதங்களை பார்க்கின்ற நேரத்துல அதுல மார்க்க ரீதியான ஒரு தெளிவு கொள்கை ரீதியான ஒரு தெளிவு இல்லாத நிலையில் அடிப்படைகள் இல்லாமல் தலைக்கும் வாளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் பலவிதமான பேச்சுக்களை அவர் உள்ளடக்கி அவருடைய அந்த வீடியோக்களை வெளியிட்டிருப்பதை நாம் அவதானித்ததனால் இதற்கு வரிக்கு வரி பதில் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல சகோதரர்கள் நம்மிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நேற்றைய தினம் நம் ஜமாத் சார்பாக காத்தாங்குடி கபீரின் பூஜை செய்யப்பட்ட உணவு தொடர்பில் அவர் முன்வைத்த அனைத்து உளறல்களுக்கும் வரிக்கு வரி பதில் வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை நாம் வெளியிட்டிருந்தோம் ஆனால் இந்த அறிவிப்பை வெளியிட்ட பிறகு பல சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொண்டு நம்மிடம் சில செய்திகளை முன்வைத்தார்கள் என்ன முன்வைத்தார்கள் காத்தாங்குடி கபீர் இந்த நான்கு தொடர்களின் இறுதியில் அவர் சிடிஜியை பகிரங்க விவாதத்திற்கு அழைக்கிறார் எனவே அவருடைய விவாத அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்பு என்ற பெயரில் அவருக்காக மறுப்பு வெளியிடுவதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை எனவே அவருடைய பகிரங்க விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடன் விவாதத்திற்கு செல்லுங்கள் என்று பல சகோதரர்கள் கேட்டிருந்தார்கள் எனவே அந்த அடிப்படையில் காத்தான்குடி கபீர் பூஜை செய்யப்பட்ட உணவு விஷயத்தில் நம்மளை விவாதத்திற்கு அழைத்து இருப்பதனால் அந்த விவாத அழைப்பை நாம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்கிறோம் அது மட்டும் இல்லாமல் அல்லாஹால் அவர் கேள்வி கேட்கிறான் இந்த மாதிரி பிஜே பக்தியில மூழ்கி போயிருக்கக்கூடிய இந்த சிடிஜே போன்ற ஆட்களுக்கு அல்லாஹல இந்த கேள்வியை கேட்கிறான் எப்படி மோகமும் பக்தியும் உங்களை கொண்டு போய் இந்த சிற்கிலே முகம் குப்புற வீழ்த்தி இருக்கிறது குப்புறு விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டவில்லை என்ற கதையாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த சிறுக்கான கொள்கை அவருடைய பேச்சை வந்து நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கின்றோம் இது குறித்து எந்த ஒரு கருத்துரையாடலோ கலந்துரையாடலோ பிரதிவாதமோ பகிரங்க விவாதமோ செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் வருவார்களாக இருந்தால் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த இடத்தில் மிக ஆணித்தரமாகவும் தைரியமாகவும் சொல்லிக் கொள்கிறேன் அவர் என்ன சொல்கிறார் இது குறித்து அவர்களுடன் அதாவது சிடிஜேயை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடலாகவோ கருத்து பரிமாற்றமாகவோ பகிரந்த விவாதமாகவோ விவாதிப்பதற்கு தயார் என்றவர் அவர் சவால் விடுகிறார் அந்த சவாலை சிலோன்மா தேற்றுக்கொள்கிறது நாங்கள் காத்தான்குடி கபீருடன் இந்த விஷயத்திலே பகிரங்க விவாதத்துக்கு தயாராக இருக்கிறோம் இன்சா அல்லா அப்ப எதிர்வரக்கூடிய ஒன்பதாம் திகதி காலை பத்து மணி அளவில் சிலோன் தலைமையகத்தில் குறித்த விவாத ஒப்பந்தத்தை வைத்துக் கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் அடுத்த வியாழக்கிழமை பத்தாம் மாசம் ஒன்பதாம் திகதி காலை பத்து மணிக்கு அந்த விவாத ஒப்பந்தத்தில் கலந்து கொள்வதற்கு கபீர் தயாராக இருந்தால் நம்மை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அவ்வாறு அவர் தொடர்பு கொண்டால் குறித்த தினத்தில் விவாத ஒப்பந்தத்தை நாம் வைத்துக் கொள்ளலாம் அதற்கு பிறகு பகிரங்க விவாதத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து இது சம்பந்தமாக மக்கள் மக்களை தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில் பகிரங்கமாகவே நாம் விவாதத்தை நடத்தி கொள்ளலாம் ஒன்பதாம் திகதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவாத ஒப்பந்தத்திற்கு அவர் வருவதாக இருந்தால் இன்சா அல்லா ஆறாம் திகதி திங்கட்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்குள்ளே சிலோன் தௌஹி ஜமாத்தின் தலைவரை தொடர்பு கொண்டு தலைவருடைய நம்பரை தலைவரை தொடர்பு கொண்டு விவாத ஒப்பந்தத்திற்கு வருவதற்கு தயார் என்பதை அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட வேண்டும் ஒப்பந்தத்திற்காக அவர் தரப்பில் இருந்து எத்தனை பேர் கலந்து கொள்ளலாம் என்பதையும் முன்கூட்டியே அறிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை தான் ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயார் என்று சொல்றோம் அந்த தேதி வசதி இல்லாததுக்கு முன்னாடியே வரலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் ஞாயிறு திங்கள் அல்லாது செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் கூட ஒப்பந்தத்தை வைத்துக் கொள்ளலாம் அதை ஜமாத்துடைய தலைவருக்கு முன்கூட்டியே அறிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வியாழக்கிழமை இதை ஒப்பந்தத்தை பண்ணி விவாதத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வோம் அப்படி விவாதத்திற்கு அவர் வராவிட்டால் ஒப்பந்தத்திற்கு வர மறுத்து விட்டால் பகிரங்கமாக மக்கள் மத்தியிலே அவருடைய அனைத்து வாதங்களுக்கும் பதில்களை மறுப்புறையாக சிலோன் சார்பாக வழங்குவோம் என்பதை இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் தாவானா